கடந்த ஆண்டு மட்டும் 4.1 விழுக்காடு உள்நாட்டு பொது உயர்கல்விக்கூட மாணவர்கள் மை மோஹெஸ் பட்டியலிலிருந்து விடுபட்டுள்ளனர். பல்கலைக்கழக பருவத் தேர்வில் தோல்வி கண்டதால் பாதியிலேயே நிறுத்தப்பட்டதும் பட்டப்படிப்புக்கு வாய்ப்பு கிடைத்தும் பதிந்து கொள்ள தவறியதுமே அதற்கு காரணம் என உயர்கல்வி அமைச்சு KPT கூறியது. சொந்த காரணங்களால் படிப்பை நிறுத்தியவர்கள், படிப்பை தொடர ஆர்வமில்லாதவர்கள், பட்டப்படிப்புக்கான கட்டணத்தை செலுத்த முடியாதவர்கள், பணப்பிரச்சினையை எதிர்நோக்கியவர்களும் அவர்களில் அடங்குவர் என அமைச்சர் Datuk Seri doctor Zambry Abdul Kadir தெரிவித்தார். அவ்விவகாரத்தை கையாள பொது உயர்கல்விக் கூடங்களுடன் இணைந்து KPT சில கல்விசார் மற்றும் கல்விசாரா நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளது. பிரச்சினையை எதிர்நோக்கும் மாணவர்கள் கல்வியை தொடர ஏதுவாக அவர்களின் பட்டப்படிப்பை மாற்றியமைப்பது, படி சிஸ்டம் முறையிலான ஆலோசக சேவை வழங்குவது, மென்டர் மென்டி திட்டத்தை அமல்படுத்துவது ஆகியவையும் அவற்றில் அடங்கும் என்றார் அவர். B40 குடும்பங்களிலிருந்து வரும் மாணவர்களின் சுமையை குறைக்க KPT பல்வேறு உதவிகளை வழங்கி வருவதையும் மக்களவைக்கு அளித்த பதிலில் அவர் சுட்டிக்காட்டினார். நாட்டில் 11,397 பொது கழிப்பிடங்களை தரமுயர்த்துவதற்காக கடந்த ஈராண்டுகளில் மட்டும் அரசாங்கம் 800 மில்லியன் ரிங்கிட்டுக்கு மேல் செலவிட்டுள்ளது. அத்தொகையானது பொது கழிவறைகளின் தூய்மைக்காக வரலாற்றிலேயே அரசாங்கம் செய்த மிக அதிகமான செலவாகும் என வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சர் ஙா கோமெங் தெரிவித்தார். பொது அடிப்படை வசதிகள் தரமாகவும் மக்களுக்கு வசதியாகவும் இருப்பதை உறுதி செய்யும் கடப்பாட்டின் வெளிப்பாடாக தண்டாஸ் ஆவாம் BMW, அதாவது மலாயில் பெர்சே மனாவான் டன் வாங்கி என அழைக்கப்படும் திட்டத்தின் கீழ் அவ்வளவு பெரிய தொகை செலவிடப்பட்டுள்ளது. சுற்றுப்புற தூய்மை என்பது நம் அனைவரின் கடமையாகும். குறிப்பாக 2025 ஆசியான் நாடுகளின் உச்சநிலை மாநாட்டை மலேசியா ஏற்று நடத்தவிருப்பதாலும் 2026 மலேசியாவுக்கு வருகை தரும் ஆண்டாக அனுசரிக்கப்படவிருப்பதாலும் நாடு தூய்மையாக இருப்பது முக்கியமாகும். 2024ஆம் ஆண்டின் சிறந்த கழிப்பிடங்களுக்கான விருது வழங்கும் நிகழ்ச்சியில் அமைச்சர் பேசினார். அதில் Kuala Lumpur Berjaya Times Square hotel, Sunway Carnival mall உள்ளிட்டவை பல்வேறு பிரிவுகளில் விருதுகளை வென்றன. மலேசியாவில் ஸ்டார்பக்ஸ் காப்பி கடைகளை நடத்தும் உரிமையை பெற்றுள்ள பர்ஜாயா ஃபுட் பெர்ஹாட் இஸ்ரேல் ஆதரவு பொருட்களை புறக்கணிக்கும் இயக்கத்தால் தொடர்ச்சியாக நான்காவது காலாண்டில் நஷ்டத்தை பதிவு செய்துள்ளது. செப்டம்பர் 30 முடிவடைந்த காலாண்டில் 33.68 மில்லியன் ரிங்கிட் நிகர நஷ்டத்தை அது பதிவு செய்துள்ளது. இதே ஓராண்டுக்கு முன் 19.03 மில்லியன் நிகர லாபத்தை அந்நிறுவனம் பதிவு செய்திருந்தது.
அக்காலாண்டுக்கான வருமானம் 278.53 மில்லியன் ரிங்கிட்டிலிருந்து 124.19 மில்லியன் ரிங்கிட்டாக பாதியாக குறைந்திருப்பதாக கோலாலம்பூர் பங்குச்சந்தைக்கு அனுப்பிய அறிக்கையில் பெர்ஜாயா ஃபுட் கூறியுள்ளது. மேற்காசிய நெருக்கடியால் உலகளவில் நீடிக்கும் தாக்கத்தின் விளைவே அதுவென அந்நிறுவனம் விளக்கியது. நடப்பு காலாண்டுக்கு லாப ஈவும் அறிவிக்கப்படவில்லை. வர்த்தகச் சூழல் பெரும் சவாலாக இருந்தாலும் அடுத்து வரும் காலாண்டுகளில் நிலைமை படிப்படியாக முன்னேற்றம் காணும் என பெர்ஜாயா ஃபுட் நம்பிக்கை கொண்டுள்ளது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
பேராக் மஞ்சோங்கிலுள்ள கல் குவாரியில் கிரவுலர் இயந்திரத்தில் மண்ணை தோண்டும் போது பாறை மேலே விழுந்து அதன் ஓட்டுநர் உயிரிழந்தார். புதன்கிழமை மாலை தனது நண்பருடன் வேலையில் ஈடுபட்டிருந்த போது பக்கத்தில் இருந்த மேட்டிலிருந்து திடீரென உருண்டு வந்த பாறை மேலே விழுந்ததில் 35 வயது அவ்வாடவர் சம்பவ இடத்திலேயே மரணமுற்றார். இதையடுத்து விசாரணை முடியும் வரை சம்பவ இடத்தில் அனைத்து வேலைகளையும் நிறுத்தி வைக்குமாறு பேராக் மாநில வேலையிட பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்துறை JKKP உத்தரவிட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட குத்தகை நிறுவனமும் சம்பவத்திற்கான காரணத்தை கண்டறிய உள் விசாரணை நடத்தி பாதுகாப்பு அம்சங்களை மேம்படுத்தவல்ல பரிந்துரை அறிக்கையை தயார் செய்ய வேண்டும். அச்சம்பவத்தில் 1994ஆம் ஆண்டு வேலையிட பாதுகாப்பு மற்றும் சுகாதார சட்டம் மீறப்பட்டது கண்டறியப்பட்டால் அதற்கு பொறுப்பான தரப்புக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் JKKP கூறியது.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, pemilik perniagaan Tanishka Tailoring. Kami mempunyai experience selama 27 tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Kami minta penerangan lah. Lepas saya dengar, saya lebih confident.
So dia orang beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Tak berapa lama, bukan lama sangat. 10 hari permohonan saya diluluskan. Saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, lebih sesuai, lebih senang untuk memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat menghargai dan mengucapkan terima kasih kepada pegawai bank dan juga terutamanya YB Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.
இந்தோனேசியாவின் லெவோதோபி லாக்கி லாக்கி எரிமலையிலிருந்து சாம்பல் பரவல் இல்லை என்பது கண்டறியப்பட்டதால் இரு முக்கிய விமான நிலையங்கள் வழக்கம் போல் செயல்பட தொடங்கியுள்ளன. பாலி தீவிலுள்ள ஐகுஸ்தி nguரா ராய் அனைத்துலக விமான நிலையம், லொம்போக் அனைத்துலக விமான நிலையம் ஆகியவையே அவ்விரண்டு விமான நிலையங்களாகும். அவ்வகையில் பாலியிலிருந்து வியாழக்கிழமை காலை ஹாங்காங்கிற்கு பயணச்சேவை மேற்கொள்ளப்பட்ட வேளை ஆஸ்திரேலியாவின் பெர்த் நகரிலிருந்தும் ஒரு விமானம் வந்திறங்கியது. துணைக்கோள படங்களை நன்கு ஆராய்ந்ததில் எரிமலை சாம்பல் பரவல் இல்லை என்பது உறுதி செய்யப்பட்டதாக வானிலை ஆராய்ச்சி மையம் முன்னதாக அறிவித்திருந்தது. நூசா தெங்காரா தீமோரில் அமைந்துள்ள இந்த லெவோதோபி எரிமலை தொடர்ந்து குமுறி வருவதால் வானில் சுமார் 10 கிலோமீட்டர் உயரத்திற்கு சாம்பல் புகை எழுந்துள்ளது. இதனால் பாதுகாப்பு கருதி 13,000க்கும் மேற்பட்டோர் வேற்றிடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். அதே அச்சம் காரணமாக பாலி மற்றும் லோம்போக் விமான நிலையங்களில் புதன்கிழமையன்று ஏராளமான உள்நாட்டு வெளிநாட்டு விமான பயணங்கள் ரத்து செய்யப்பட்டன. லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் ஹெஸ்புல்லா தரப்பின் பிடியிலுள்ள பகுதிகளில் தொடர்ந்து மூன்றாவது நாளாக இஸ்ரேல் வான் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. அதில் தென் பெய்ரூட்டின் புறநகர் பகுதிகளில் 5 கொல்லப்பட்டதாக லெபனானிய தேசிய செய்தி நிறுவனம் கூறியது. இரவு நேரங்களில் நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலில் கட்டடங்களும் மக்களின் இருப்பிடங்களும் கடும் சேதமடைந்தன. வானமும் ஒரே புகை மண்டலமாக காட்சியளித்தது. இஸ்ரேல் ஹெஸ்புல்லா தரப்புகளுக்கிடையே மோதல் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் 3365 பேர் கொல்லப்பட்டு 14,344 பேர் காயமடைந்திருப்பதாக லெபனான் சுகாதார அமைச்சு கூறுகிறது. காசா முனையில் ஏற்கனவே ஓராண்டாக எல்லைப் போரில் ஈடுபட்டு வரும் இஸ்ரேல் செப்டம்பர் மாத கடைசியிலிருந்து ஈரான் ஆதரவிலான ஹெஸ்புல்லா தரப்புக்கு எதிராக பேரளவிலான தாக்குதல்களை நடத்தி வருகிறது.